பிரபஞ்சத்திடம் கேட்கும் மன்னிப்பு. கண்களை மூடி உடலிலிருந்து நெகட்டிவ் தன்மைகள் காது வழியாக புகை போல வெளியேறுவதாக கற்பனை செய்து கொள்ளவும். பிரபஞ்சத்தின் படைப்புகளிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு இதுதான். நானோ, எனது குடும்பத்தினர்களோ, முன்னோர்களோ, உறவினர்களோ அல்லது நண்பர்களோ தங்களையோ, தங்களது குடும்பத்தினர்களையோ, தங்களது முன்னோர்களையோ, தங்களது உறவினர்களையோ, தங்களது நண்பர்களையோ எண்ணங்களாலோ, வார்த்தைகளாலோ அல்லது செயல்களாலோ எப்போதாவது காயப்படுத்தியிருந்தால் அதற்காக நான் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். இந்த மன்னிப்பு என்ற தீயில் இதுநாள் வரை தடையாக இருந்த எதிர்மறை அதிர்வுகள் சுத்திகரிக்கப்படட்டும். எதிர்மறை ஆற்றல்கள், தேவையற்ற தடைகள் எரிக்கப்படட்டும். சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறையான அதிர்வுகளை நான் இப்போது நன்றாக உணர்கிறேன். சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறை அதிர்வுகளை நான் இப்பொழுது நன்றாக உணர்கிறேன். சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறை அதிர்வுகளை நான் இப்பொழுது நன்றாக உணர்கிறேன். Thank you.